ஏப்பா, யாருக்குப்பா பரலோகம் கன்ஃபார்மாக கிடைக்கும்?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கு ஒரு 6 அல்லது 7 வயது இருக்கும். அப்ப எங்க அப்பா ஒரு புது கிறிஸ்தவ புத்தகத்தை ஒண்ணு வாங்கிட்டு வந்தாரு. அப்படி வாங்கிட்டு வந்திருந்தப்ப எங்க அம்மா சொன்னாங்க, இது வந்து ஏசப்பாவோட புக்கு, இதை நம்ம படிக்கணும், இது நம்மள நம்முடைய வாழ்க்கையில உயர்த்தும் அப்படின்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் எங்க அம்மாவுக்கு படிக்க தெரியாது. எங்க அம்மா சிறு வயதுல பாத்தீங்கன்னா ஒரு மலங்காட்டுல வாழ்ந்தவங்க. அந்த மலங்காட்டுல ஒரே ஒரு வீடு, அவங்க வீடு மட்டும்தான் இருக்கும். அந்த வீட்டுல கரண்ட் கிடையாது. அப்படிப்பட்டதான கிராமத்துல எங்க அம்மா மாடு மேய்ச்சிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படிப்பட்டதான அம்மா எனக்குள்ள ஒரு விசுவாசத்தை விதைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை படிச்ச அப்படின்னா நீ வாழ்க்கையில நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க நைட்டு சாப்பாடு கொடுத்துட்டு, நாங்க எப்பயும் இரவுல ஜெபிப்போம், அதே மாதிரி ஜெபிச்சுட்டு படுக்க போயிட்டோம். அன்னைக்கு நைட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த புத்தகத்தை எடுத்து என்னோட இருதயத்துல வச்சுக்கிட்டு போர்வையை மூடி படுத்துக்கிட்டேன். காலையில எழுந்திருந்தப்ப எங்க அம்மா இதை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த பிள்ளைகிட்ட நான் இப்படி சொன்னேன், இந்த பிள்ளைக்குள்ள என்ன ஒரு விசுவாசம் பாத்தீங்களா, அந்த புத்தகத்தை அணைச்சு வச்சு படுத்திருக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இன்னைக்கும் கூட நீங்க நினைக்கலாம், அது ஒரு குழந்தைத்தனமான விஷயம் தானே அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, எவனாகிலும் சிறு பிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதில் பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த சிறு பிள்ளை மாதிரியான ஒரு விசுவாசம் தான் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கும் அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு. இன்னைக்கும் கூட நமக்கு எத்தனை வயது வேணாலும் ஆகியிருக்கலாம். ஒருவேளை நீங்க சின்ன குழந்தையா இருக்கலாம், ஒருவேளை நீங்க நடுத்தர வயதுல இருக்கலாம், ஒருவேளை நீங்க நல்ல வயது முதிர்ந்த நிலையில கூட இருக்கலாம். ஆனா வசனம் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க குழந்தையை போல அசைக்க முடியாத விசுவாசத்தை தேவன் மேல வச்சீங்க அப்படின்னா பரலோக ராஜ்யம் கன்ஃபார்ம்னு சொல்லப்படுகிறது. இது என்னோட வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவங்க.